சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியா அதிகமாவே அட்டாக் பண்றாரு.
ம்.
தளபதி தளபதினா தளவிதின்னு கேக்குது அப்படிங்கிறாரு. என்ன அங்கிள் அங்கிளுங்கிற, நீ ஜங்கிள் ஜங்கிள்னு தானே சொல்லணும், ஏன்னா நீங்க எல்லாம் அணில்கள் அந்த மாதிரி சொல்றாரு.
ம். ம். தம்பி, உங்களுக்கு வேலை வெட்டி இல்லை. விஜயை பற்றி பேசினா தான் விளம்பரம் கிடைக்குது, புகழ் கிடைக்குது, உங்களுக்கு அட்டென்ஷன் கிடைக்குது. அட்டென்ஷன் சீக்கிங்ஸ்க்காக பண்ணுறீங்கன்னு தான் நம்ம பார்க்க முடியும்.
அவர் 8% ப்ரூவன் ஓட்டு வச்சிருக்காரு சார்.
அதே மூத்திரசன் தான் நிற்கிறீங்க. கவுன்சிலர் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஆகிறதுக்கான இடத்தை மக்கள் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கலனாக்கா தொடர்ச்சியாக உங்களுக்கு முன்னுக்கு பின் பரவாதம் இருக்கு. உங்களுக்கு ஒரு நிலையான தன்மை இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ உங்களுக்கு விளம்பரத்துக்காக நீங்கள் பேசுறீங்கன்றதான் தெரியுதே தவிர இதை தாண்டி என்ன சொல்ல முடியும்?
முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து இந்த மாதிரி கிண்டல் தோன்ல இன்னொரு அவர் சொல்றாரேன்னு கேட்கிறாங்க.
கிண்டலே கிடையாது, கிண்டலே கிடையாது. எப்படி கிண்டலு? அவர் அங்கிள்னு கூப்பிட்டு வளர்ந்தவர் அங்கிள்னு சொல்றாரு. இதுல என்ன கிண்டல்? சங்கீதா சொன்னா உங்களுக்கு கிண்டலா தெரியல? பொம்பளை சொன்னா இன்னைக்குதான், ஆம்பளை சொன்னா கசக்குதா?
ஆதரிச்சு பேசும்போது வேற, நம்ம எதிர்த்து பேசுறோம். எதிர்த்து பேசும்போது இன்னும் கண்ணியமா பேசியிருக்கலாம் அப்படின்னு கேட்கறாங்க.
தம்பி எதிர்த்து பேசும்போது ஆன்டி ஆன்டி நான் சொன்னாரு, அங்கிள் தானே சொன்னாரு. ஏப்பா அங்கிள் நாங்கள் அங்கிள்னு சொல்றது என்னப்பா பிரச்சனை?
ஒருவேளை நம்ம தனிச்சு நின்று ஜெயிக்க முடியலன்னா ஏடிஎம்கே கூட சேர்ந்துட்டு இப்போதைக்கு திமுக வீழ்த்துறதா எங்க நோக்கம்னு சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு டாக் இருக்கா இல்லையா?
இல்ல.
இருக்கு.
அப்ப நீங்க உங்களுக்கு நினைச்சதை நீங்க போட்டுக்கோங்க. நான் சொல்லிட்டேன் இல்லைன்ட்டு முடிஞ்சு போச்சா? அப்போ உங்க மைண்ட்ல நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு கேள்வி கேட்குறீங்க.
இல்ல திமுக கூட சேருவீங்களான்னு
ஏடிஎம்கே யார் ஆரம்பிச்ச கட்சி, யார் கையில இருக்கு, என்ன மாதிரி போகுதுன்னு தெளிவா விமர்சனம் பண்ணிட்டாரு.
அது அவ்வளவுதான் இருக்கு. அது ரொம்ப சின்னதா இருக்கு.
சின்னதா இருக்கு உங்களுக்கு பத்தாட்டி.
ஆமா, இல்ல 32 நிமிஷத்துல கொஞ்சம் தான்.
அப்ப நீங்க அங்க போய் கேளுங்க உட்காந்து. நீங்க வேணா ஊதி ஊதி பெருசாக்கு. சரி தம்பி, நீங்க வேணா உட்காந்து ஊதி ஊதி பெருசாக்குங்க. இப்போ அதுதான் ட்ரை பண்றீங்க. சின்னதா இருக்கு பத்தலன்னு. இன்னைக்கு திமுக நல்லாட்சி கொடுக்குது, உங்களால் மனசாட்சியை தொட்டு ஒத்துக்க முடியுமா? உங்களுக்கு நல்லாட்சி மாதிரி தெரியுதா?
இல்ல சார், ஆட்சின்னு வரும்போது அதுல ஏகப்பட்ட குறைகள் இருக்கதான் சார் செய்யும்.
ஏகப்பட்ட குறைகள்ன்றது வேற தம்பி. பாமரனுடைய பேஸ் வாழ்க்கையில சோறு சாப்பிட்றதுக்கே அவனுக்கு பிரச்சனையா இருக்குல்ல. சாதாரண ஒரு ஆட்சியை கூட கொடுக்க முடியலன்னும் பொழுது இதுதான் ஆட்சி மாற்றம் வேண்டும். அன்னைக்கு காமராஜரே தோற்கடிக்க முடிந்த பொழுது அரசியல் களத்தில் பொழுது இன்னைக்கு இவ்வளவு மோசமான ஆட்சி இந்த திமுகவை தோற்கடிக்க முடியும்.
சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியா இப்போ சமீபத்துல முதல்ல இருந்து என் தம்பி வரட்டும் என் தம்பி வரட்டும் தான் சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
இப்போ ரீசெண்டா கொஞ்சம் அதிகமாவே அட்டாக் பண்றாரு.
ம்.
தளபதி தளபதினா தளவிதின்னு கேக்குது அப்படிங்கிறாரு. இப்போ நேத்து கூட என்ன அங்கிள் அங்கிளுங்கிற, நீ ஜங்கிள் ஜங்கிள்னு தானே சொல்லணும், ஏன்னா நீங்க எல்லாம் அணில்கள் அந்த மாதிரி சொல்றாரு.
ம். ம்.
முன்னாடி அவர் பெரியாரை பற்றி பேசும்பொழுதும் வந்து தவெக வந்து பெருசா கொள்கை தலைவராக நீங்க பெரியாரை ஏற்றுக்கிட்டீங்க, ஆனாலும் அவரை கண்டிச்சு அவர் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நிறைய பேர் தீகா போன்ற திராவிட இயக்கங்கள்லாம் ரெட்டாலியேட் பண்ணாங்க. ஆனா தவெக வந்து பெருசா அவரை அட்டாக் பண்ணல. இப்போ அவர் உங்களை திருப்பி அட்டாக் பண்ணிட்டே இருக்கிறாரு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
தம்பி, உங்களுக்கு வேலை வெட்டி இல்லை. விஜயை பற்றி பேசினா தான் விளம்பரம் கிடைக்குது, புகழ் கிடைக்குது, உங்களுக்கு அட்டென்ஷன் கிடைக்குது. அட்டென்ஷன் சீக்கிங்ஸ்க்காக பண்ணுறீங்கன்னு தான் நம்ம பார்க்க முடியும்.
அவர் 8% ப்ரூவன் ஓட்டு வச்சிருக்காரு சார்.
அதே மூத்திரசன் தான் நிற்கிறீங்க. 8% வாங்கினாலும் ஒரு எம்எல்ஏ எம்பின்லாம் வேணாம், ஒரு கவுன்சிலர் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஆகிறதுக்கான இடத்தை மக்கள் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கலனாக்கா தொடர்ச்சியாக உங்களுக்கு முன்னுக்கு பின் பரவாதம் இருக்குது. நீங்கள் விஜய் அவர்கள் விஷயத்திலேயே தம்பி ஆதரித்து ஒரு நிலைப்பாடு, ஆதரிக்காமல் இப்போ ஒரு நிலைப்பாடு, பெரியாரை ஆதரித்து ஒரு நிலைப்பாடு, ஆதரிக்காமல் ஒரு நிலைப்பாடு, இந்து கடவுளை குறித்து வந்து சிவன் காம கொடூரன், பார்வதி ஊத்தமுண்ட, கிருஷ்ணனை வந்து என்ன மாதிரிலாம் சொன்னான் இருக்கு, இன்னைக்கு என்ன சொல்லிட்டு சுத்துறான்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்போது உங்களுக்கு ஒரு நிலையான தன்மை இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
ஸோ உங்களுக்கு விளம்பரத்துக்காக நீங்கள் பேசுறீங்கன்றதான் தெரியுதே தவிர இதை தாண்டி என்ன சொல்ல முடியும்? ஆனால் எனக்கு ஒரு நிலையான தன்மை, ஒரு நிலையான சிந்தனையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகுனார்னா பிரச்சனை கிடையாது.
ம். இல்ல, அவர் என்ன சொல்றாரு, அது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த கொள்கை, அப்போ இருந்த திராவிட இயக்க மேடைகள்ல நான் அப்படி பேசிட்டேன். கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதுக்கடுத்து நான் நிலையில இருந்து மாறணும் அப்படின்னு தான் நீங்க பார்க்கணும். அது நான் நடந்து வந்த பாதை, இது நான் வழி நடத்தும் பாதைன்ட்டாரு.
தம்பி
ஸோ அதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் நீங்க விட்டுருங்க.
எப்படி விட முடியும்?
கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அவர் வழி நடத்துறாரு அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துலலாம் மாத்தி மாத்தி பேசியிருக்காரு அப்படின்னா அது நம்ம நியாயமான விமர்சனமா ஏத்துக்கலாம்.
சரி நீங்க
அதுக்கு முன்னாடி அவர் இந்து கடவுள்களை பேசினதெல்லாம் இப்ப சொல்ல முடியாதுல்ல.
குழந்தையா இருக்கும்போது பேசினாரா? பச்சை குழந்தை கை சப்பிட்டு இருக்கும்போது பேசினாரா? உனக்கு நீ அரசியலை குறித்து எப்படி வேணா முன்ன பின்ன பேசிட்டு போகணும், புரிதல் ஏற்பட ஏற்பட வந்துருச்சுன்னு சொல்லிட்டான். ஒரு மத வழிபாட்டு முறையில் இருக்கக்கூடிய ஒரு கடவுள்களை நீங்க வந்து எப்படி கேவலமா விமர்சிக்க முடியும்? அதுக்கும் கட்சிக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
அதுல இருந்து மாறிதான் 2009ல கட்சி ஆரம்பிக்கிறாரு.
தம்பி நீ டெய்லி மாறிக்கிட்டே இருப்ப, நீ மாறிக்கிட்டே போயிட்டே இருப்ப. மாறிக்கிட்டே போற ஆள்கிட்ட நம்ம ஏன் போட்டு பேசிட்டு இருப்பானே? நீ மாறிக்கிட்டு தான் இருப்ப, உனக்கு நிலைத்தன்மை கிடையாது. ஏன்னா என்னைக்கு அதிமுக திமுக அழிக்கிறது தான் என்னுடைய கொள்கைன்னு சொல்லிட்டு இப்போ நீ அங்கேயே வந்து கூட வச்சு குத்த வச்சு உட்காந்துருந்தியோ, சசிகலாவையும் எடப்பாடியும் சேர்த்து வைக்கிறதுக்கு நான் போய் உட்காந்தேன்.
யாரு கூட? ம்.
ஏன்பா உட்காந்தேன்னு கேட்கும்பொழுது பெரிய கட்சி அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சேன் சொன்னது அவர் தான். புரிஞ்சுங்களா? நீங்கள் மாறி மாறி பேசுறாரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கேட்டீங்களா, அதுக்கு விடை தான்.
ம்.
அப்போது இவர் தொடர்ச்சி ஏதாவது குரல் வித்து காட்டிகிட்டே இருப்பார், அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டாம். நான் பார்க்கறதும் சரி, இளைஞர்கள் பார்க்கறதும், நீ ஒரு அரசியல் கட்சி தலைவனாக நீ எடுத்த கொள்கையில் ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதன்படி நிற்கிறீங்களா நிற்கலையா அவ்வளோதான் பார்ப்பாங்க.
ம். ம்.
நீங்கள் மாறிக்கிட்டே இருக்கிறீங்க, நேற்று ஒன்று இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று மாறிக்கிட்டே இருக்கும்பொழுது என் தம்பி எனக்காக தான் பாட்டு போட்டான், மைக்கை கையில் எடுக்கவான்னு போட்டான் சொன்னீங்க.
ம். ஆமா.
இன்றைக்கி வந்து என் தம்பியோட இது சரியில்லைன்றீங்க. ஏன் அணில்லாம் அங்கிள் அங்கிள் கத்துற, ஜங்கிள் ஜங்கிள்னு கத்தணும்லன்றாங்க. இப்போ நீ யாருக்காக பேசுகிற? அவர் அங்கிள்னு சொன்னால் உங்களுக்கு ஏன்பா வலியுது? அதே மாதிரி பிஜேபிக்காரன் சம்மந்தம் இல்லாமல் நீ ஏன் உள்ள வர? அண்ணாமலை உள்ள வராப்புல, சரத்குமார் உள்ள வராப்புல, புரியுதுங்களா?
ம்.
ஒரு மக்களை, ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரையோ பிரதமரையோ எப்படி நீங்கள் வந்து இப்படி சொல்லலாம்? மிஸ்டர் மோடின்னு எப்படி சொல்லலாம்? எப்படி மிஸ்டர் மோடின்றது தவறான வார்த்தைன்னு சரத்குமார் சொல்கிறாரு. அநாகரிகமாக பேசுறீங்க, பூம்பர் மாதிரி பேசுறீங்கன்னு அண்ணாமலை சொல்கிறாரு. ஆனால் பார்த்துன்னா பல்லு போடாமனா சொன்னது யாரு? நீ தானே மிஸ்டர் மலை, அண்ணாமலை, நீ தானே சொன்னீங்க.
ம்.
உதயநிதி குறித்தும் ஒரு ஊடகவியலாளர் குறித்தும் உங்கள் ஊடகத்தை சார்ந்த நபர் சேர்த்து தான் சொன்னார். பார்த்து பல்லு போடாமன்றதுக்கு அர்த்தம் என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். எடப்பாடி தற்கொலைன்னு சொன்னது யாரு?
அவர்தான்
அவர் தானே. அப்புறம் சரத்குமார் மிஸ்டர் மோடின்னு சொன்னது தப்புனாக்கா, அங்கிள்னு சொன்னது தப்புன்னீங்கனாக்கா, மோடி தான் எங்கள் டேடின்னு ஒருத்தர் சொன்னார்ல, அப்போல்லாம் எங்கே போனீங்க? சரி அவ்வளோலாம் விடியா, அங்கிள்னு சொன்ன தப்பு தானே. இன்னைக்கு உங்கள் மாநில கட்சி யாருப்பா? உங்கள் மாநில கட்சி தலைவர் யாருப்பா பிஜேபியில்?
நயினார் நாகேந்திரன்.
நயினார் நாகேந்திரன் அண்ணாச்சி ஸ்டாலின்றாரு. இதுக்கு வாய் திறந்து பேச சொல்லு சரத்தை. நீ ஏன் அண்ணாச்சின்னு சொல்கிற?
ஏன் அண்ணாச்சின்னு சொன்னா என்ன?
நீ ஏன் அண்ணாச்சின்ற, திராட்சைன்ற, முந்திரின்ற நான் கேட்பேன்.
ஏன் அண்ணாச்சிங்கிற? ஏப்பா அங்கிள்னு சொன்னா ஏன் அங்கிள்னு சொன்னு கேட்டுட்டு இப்போ அண்ணாச்சினை மட்டும் ஏன் அண்ணாச்சின்னு கேட்குறீங்க? யாரா நீங்களா? இந்த ஒரு கேள்வி இயல்பாக வரும்ல.
ம்.
அப்போ அண்ணாச்சின்னு சொன்ன தப்பு தம்பி.
இல்ல என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு கிண்டலா ஒருத்தர் சொல்லும் போது நிறைய நேரங்கள்ல நம்ம அங்கிள் அங்கிள்னு சொல்லி கிண்டல் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ ஒரு முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து இந்த மாதிரி கிண்டல் தோன்ல இன்னொரு அவர் சொல்றாரேன்னு கேட்கறாங்க.
அண்ணாச்சி அண்ணாச்சின்னு சொன்னா கிண்டலே கிடையாது, கிண்டலே கிடையாது. எப்படி கிண்டலு? அவர் அங்கிள்னு கூப்பிட்டு வளர்ந்தவர் அங்கிள்னு சொல்றாரு, இதுல என்ன கிண்டல்? சங்கீதா சொன்னா உங்களுக்கு கிண்டலா தெரியல? பொம்பளை சொன்னா இன்னைக்குதான், ஆம்பளை சொன்னா கசக்குதா?
ஆதரிச்சு பேசும்போது வேற, நம்ம எதிர்த்து பேசுறோம். எதிர்த்து பேசும்போது இன்னும் கண்ணியமா பேசியிருக்கலாம் அப்படின்னு கேட்கறாங்க.
தம்பி எதிர்த்து பேசும்போது ஆன்டி ஆன்டி நான் சொன்னாரு, அங்கிள் தானே சொன்னாரு. ஏப்பா அங்கிள் நாங்கள் அங்கிள்னு சொல்றது என்னப்பா பிரச்சனை?
ம். சீமான் அவர்கள் வந்து நேற்று ஒன்று பேசுவார், இன்னைக்கு ஒன்று பேசுவார், அவர் பேசுறதை நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ அதே சீமான் வந்து அவர் வந்துட்டு வந்து ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டாக வந்து எனக்கு வந்து 8% இருக்கு, விஜய் கிட்ட வந்து இன்னும் ப்ரூவன் ஓட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறாரு. இப்போ விஜயால ஆட்சி பிடிக்க முடியல அப்படின்னா விஜய் வந்து ஒரு தேர்ட் பிளேஸ்ல ஒரு கணிசமான ஓட்டு எண்ணிக்கையோட இருக்கலாம். நம்மளும் அந்த இடத்துல தான் ஆல்ரெடி அவங்க வந்து நாம் தமிழர் வந்து நாங்கள் தேர்ட் பிளேஸ்ல இருக்கோம் அப்படின்னு தான் பேசுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அரசியல் கிளாஷா நீ உங்களால ஏன் அதை பார்க்க முடியல?
பார்க்கவே முடியாது தம்பி. ஏன்னா சீமான் சொன்னது நான் 2 திராவிட கட்சிகளை எதிர்த்தானே களம் கண்டு வந்திருக்கேன்,
எதிர்த்து தான் களம் காண்றாரு, இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி வைக்கல.
இன்ன வரைக்கும் கூட்டணி வைக்கல.
ஆனா அதே நேரத்துல
அதே நேரத்தில் நீங்கள் போய் இவங்க 2 பேரும் பிரிஞ்சிருவாங்க, அந்த கட்சி அழிஞ்சு போயிருந்து சேர்த்து வைக்க போய் உட்காருவீங்க.
சொல்றேன், இல்ல நான் சொல்றேன்,
எடப்பாடியும் சசிகலாவும் சேர்த்து வைக்க போய் நீங்கள் குத்த வச்சு உட்காருவீங்க. ஆனால் நீங்கள் வந்து எதிர்க்கிறீங்க, நாங்கள் நம்பணும் இல்லை?
இல்ல சார், ஒரு கட்சியை வந்து அரசியலா தானே சார் எதிர்க்க முடியும்.
அதானே
இல்ல ஒரு தனிப்பட்ட சந்தி இல்ல அவர் சொல்றாருல்ல.
தம்பி, நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. அண்ணாமலை சொன்ன ஸ்டேட்மெண்ட் இதுதான். 2000 நான் எழுதி வச்சீங்கன்னா 2024 தேர்தலுக்கு பிறகு திமுக ஒரு கட்சியே இருக்காது. மோடி சொன்னது இதுதான். இன்னைக்கு யார் யாரோட நீங்க இணக்கமா இருக்கீங்க? இன்னைக்கு ஸ்டாலினை பத்தி பேசினா முதல்ல முட்டிட்டு வந்து நிக்கிறீங்க அண்ணாமலை.
அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு தவெகவை எதிர்க்கிறதுக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கிறீங்க.
கட்சியை அழிச்சிருவேன்னு சொன்னீல, கட்சியை அழிச்சிருவேன் நீ தானே சொன்ன, சொன்னியா இல்லையா? அந்த கட்சியே இருக்காது இருக்குல்ல, நீ என்ன கழட்டிக்கிட்டு இருக்கேன்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்கல்ல, என்ன பதில் சொல்லுவீங்க?
இல்ல சார், அவர் நிறைய அந்த மாதிரி தேர்தலோட வந்து ஒரு எம்பி கூட இருக்க மாட்டாங்க தென் மாவட்டத்துல அப்படின்னு சொன்னாரு.
அதேதான், அதே மாதிரிதான் நானும் பாக்குறேன்.
அவர் நிறைய சொல்லுவார் சார்.
அப்படிதான் சீமானி நான் பாக்குறேன், சீமானி நான் அப்படிதான் பாக்குறேன்.
அதுல மேக்சிமம் இல்ல அவர் சொன்னதுல மேக்சிமம் இப்படி நடந்தது இல்ல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம் ம்
பட் நான் வந்து சீமான் வெர்சஸ் விஜய் அப்படின்னு வரும்பொழுது சீமான் வந்து டைரக்டா அட்டாக் பண்ணிட்டே இருக்கிறார் விஜயை.
ம் ம்
இப்போ விஜய் வந்து மாநாட்டில் கூட ஏன் பெருசா ரிட்டாலியேட் பண்ணல? இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஒரே ஃபோக்கஸ் தான், டிஎம்கே தான், நான் இவங்க கூடலாம் வந்து சண்டை போடுறதே விரும்பல அப்படிங்கிற ஸ்டாண்ட்ல இருக்கீங்களா?
உன்னை கன்சிடரே பண்ணலை, நீ ஒரு ஆளே இல்லை, நீ எனக்கு ஒரு ஆளே இல்லைன்னு முடிச்சிட்டோம்.
இல்ல நான் ஏன் கேட்கறேன்னா, அது வந்து அவரை விட ஓட்டு அதிகமா வாங்கிட்டு ப்ரூவ் பண்ணிட்டு அவரை கன்சிடர் பண்ணாம நம்ம லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணணும் வைங்களேன், அது வேற.
தம்பி,
நான் இன்னும் ஒரு தேர்தல் கூட பார்க்கல, அதுக்குள்ள நான் ஒரு எதிரியை ஃபிக்ஸ் பண்ணிடுவேன், அவரை கண்டுக்கவே மாட்டேன் அப்படின்னு எப்படி?
நான் யாரை எதிரின்னு நான் தானே முடிவு பண்ண முடியும். நான் முடிவு பண்ணிட்டேன், நீ எனக்கு ஒரு ஆளே இல்லைன்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். நீ ப்ரூவ் பண்ணு இந்த வாட்டி.
டிஎம்கே தான் எங்களுக்கு எதிரி, டிவிகே வெர்சஸ் டிஎம்கே தான் இனிமே அப்படின்னு டிக்ளேர் பண்றாரு தளபதி விஜய்.
ம்
ஏடிஎம்கேங்கிற ஒரு கட்சியை நம்ம அது கூட கூட்டணி வச்சுக்கலாங்கிறதுனால அதை ஒதுக்குறாரா? இல்லை நீங்க வந்து இப்போ சொன்னீங்களே சீமானை வந்து நாங்கள் ஒரு பொருட்டாவே நினைக்கிறது இல்லைன்னு, அதே மாதிரி ஏடிஎம்கேயும் வந்து ஒரு பொருட்டா நினைக்காததுனாலயா? இந்த ரெண்டுல எந்த காரணத்தினால நீங்க ஏடிஎம்கேவை அவாய்ட் பண்றீங்க?
மாநாட்டில் அவர் பேசினதை பார்த்தீங்களா? மாநாடு அவர் பேசினதை பார்த்தீங்களா?
பார்த்தேன், ஃபுல்லா பார்த்தேன், 32 நிமிஷம் பார்த்தேன்.
ஏடிஎம்கே குறித்து அவர் என்ன சொன்னார்ன்றது பார்த்தீங்களா?
கொஞ்சம் சாஃப்டா இருந்த மாதிரி இருந்துச்சு.
என்ன சாப்பிட்டா இருந்தது?
டிஎம்கே அடிச்ச அளவுக்கு அதே வேகம் அங்கே இல்லை.
ஆளுங்கட்சியில் இவங்க தான் எல்லாத்தையும் கொண்டுகிட்டு இருக்காங்க இப்போ, புரியுதா?
ம்.
அதனால் நாங்கள் இவனை தான் எதிர்த்து நிற்கிறோம், இவங்க தான் இப்போ ஆட்சியில் இருக்கிறாங்க. பட் நம்ம தெளிவாக அங்கே டிக்ளேர் பண்ணியாச்சு, பிஜேபியோட கூட்டணி கிடையாது, பிஜேபியோட கூட்டணி இருக்கக்கூடிய நபரோடையும் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னதுக்கு பிறகு அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன சந்தேகம்?
ம்.
அப்போது கேள்வி கேட்கக்கூடிய நபர்களுக்கு புரிதல் இருக்கணும்.
இப்போ நீங்கள் இந்த விமர்சனத்தை வந்து வேற ஒரு நெறியாளர் கேள்வி கேட்குற மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க, சமூக வலைதளங்கள் எழுதுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் இத்தனை மாசங்கள்ல எவ்வளோ பார்த்துருப்பீங்கல்ல, தவெக வந்து ஏடிஎம்கேவை அட்டாக் பண்ணுறது இல்லை, ஏன்னா கூட்டணிக்கு போய்க்கலாம், ஒருவேளை நம்ம தனிச்சு நின்று ஜெயிக்க முடியலன்னா ஏடிஎம்கே கூட சேர்ந்துட்டு இப்போதைக்கு திமுக வீழ்த்துறதா எங்கள் நோக்கம்னு சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு டாக் இருக்கா இல்லையா?
தம்பி ம் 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 இல்லை இல்லை.
அதை தானே நான் கேள்வியா வைக்கிறேன். இருக்கு.
அப்போ நீங்கள் உங்களை நினச்சதை நீங்கள் போட்டுக்கோங்க, நான் சொல்லிட்டேன் இல்லைன்ட்டு முடிஞ்சு போச்சா? அப்போ உங்கள் மைண்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கேள்வி கேட்குறீங்க.
இல்ல திமுக கூட சேருவீங்களான்னு
ஏடிஎம்கே யார் ஆரம்பிச்ச கட்சி, யார் கையில் இருக்குது, என்ன மாதிரி போகுதுன்னு தெளிவாக விமர்சனம் பண்ணிட்டாரு.
அது அவ்வளவுதான் இருக்கு, அது ரொம்ப சின்னதா இருக்கு.
சின்னதாக இருக்குது உங்களுக்கு பத்தாட்டி அப்போ நீங்கள் அங்கே போய் கேளுங்க உட்காந்து.
ஆமா, இல்ல 32 நிமிஷத்துல கொஞ்சம் தான்.
நீங்கள் வேணா ஊதி ஊதி பெருசாக்குங்க. சரி தம்பி, நீங்கள் வேணா உட்காந்து ஊதி ஊதி பெருசாக்குங்க. இப்போ அதுதான் ட்ரை பண்ணுறீங்க, சின்னதாக இருக்குது பத்தலன்ட்டு.
என்னன்னா வரலாறு திரும்புகிறது அப்படின்னு இந்த மாநாட்டில் வந்து போட்டிருந்தாங்க. 1967ல நடந்தது, 1977ல நடந்தது, 2026ல நடக்கும் அப்படின்னு காமராஜர் அவர்களையும் கொள்கை தலைவராக சொல்லியிருக்கீங்க. இப்போ காமராஜர் வந்து எந்த எலெக்ஷன்ல தோத்து போனார் அப்படின்னா 1967. ஓ, தாங்கள் யாரை வந்து கொள்கை தலைவராக ஏற்றுக்கிறோமோ அந்த தலைவர் தோத்து போன தேர்தல் மாதிரி நாங்களும் வந்து வந்துருவோம் அப்படின்னு சொல்றது ஒரு முரண்பாடா இல்லையா?
காமராஜரையே இந்த அரசியல் களத்தில் தோக்கடிக்க முடியுதுன்னா இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ண திமுகவை தோக்கடிக்க முடியாதான்னு தான் பொருள்.
இல்ல அப்போ காமராஜரை தோக்கடிச்ச அண்ணாவோட புகைப்படத்தை தான் நீங்க பெருசா போட்டிருக்கீங்க.
அதுதான் பொருள். ம் அண்ணா
உங்களோட கொள்கை தலைவர் தோக்கடிச்சவரே நீங்க ஏன் கொண்டாடுறீங்கன்னு கேட்கறேன் நான்.
திமுக அதிமுக ரெண்டுக்கு மட்டும்தான் அண்ணா பொதுவான ஆளா? வெறும் திமுகவுக்கு மட்டுமா?
இல்ல உங்களுக்கு எந்த அடிப்படையில உங்களுக்கானவரா தெரிகிறாரு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
இல்லை, அவர் நல்லவராக இருக்காரு, இந்த மாதிரி சொத்து சேர்க்கல, ஊழல் பண்ணல.
அதான் அந்த நல்லவர் தான் காமராஜரை தோக்கடிச்சாரு.
சார் ரெண்டு பேருமே நல்லா வந்தீங்க. நல்லவன் நல்லவன் இருந்துட்டு தோக்கடிச்சு தான் செய்வாங்க. கக்கனை தோக்கடிக்கலையா? அப்துல் கலாம் ஒன்றும் இல்லாம ஆக்கலையா இந்த சமூகம்? ரெண்டாவது முறை ஜனாதிபதியாக அப்துல் கலாமை வந்து நியமித்த பொழுது கலைஞர் கருணாநிதி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கலாம் என்றால் கலகம் என்று பொருள். ஏன் உனக்கு ஏன் வயிறு எரிஞ்சுது? நேர்மையா இருக்காரு தானே, இருந்தா தானே. இன்னைக்கு வரைக்கும் அவர் இறக்கும் பொழுது ரெண்டே செட்டு தான் இருந்துச்சு அவர்கிட்ட துணி. பணம் பேங்க்ல எவ்வளோ இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும், 1000 ரூபா கூட கிடையாது. எல்லாத்தையும் மாணவர் மக்கள் பிள்ளைக்கு செய்யும் பொழுது வாழும் சமகாலத்தில் எல்லாமே இருக்க தான் செய்வாங்க. நாங்கள் சொன்னதுடைய பொருள் என்னன்னாக்கா, இங்கு இவ்வளவு நல்லாட்சி கொடுத்த காமராஜரையே வந்து அரசியலில் தோற்கடிக்க முடியுதுன்னும் பொழுது இவ்வளவு கெட்டத்தனமாக ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுகவை தோற்கடிக்க முடியாதான்றதான் கேள்வி. முடியுன்றதை நாங்கள் செய்ய போகிறோம்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
இல்ல அது பார்க்கும்போது ஒரு பக்கம் கொள்கை தலைவரா காமராஜரை வச்சிருவீங்க.
உங்களுக்கு எப்படி இருக்குன்றது எனக்கு தேவையில்லை. நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
இல்லையா, யாருக்கு எப்படி இருக்குன்னே தேவையில்லை, நாங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டே இருப்போம்னு பண்ண முடியல சார் அரசியல் களத்துல வந்துட்டு.
இதுக்கு மேலே இஷ்டத்துக்கு இல்லை. சரி தம்பி, ஏன் இஷ்டத்துக்கு தான் நான் பண்ணுவேன் அரசியலில், புரியுதா?
ஏன்னா அது காமராஜர் சொல்றேன்.
ஏன் திமுக அவன் இஷ்டத்துக்கு பண்றானா, அதிமுக அவன் இஷ்டத்துக்கு பண்றானா? ஒவ்வொரு கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குல்ல. என் இஷ்டத்தை தான் என் கட்சியை வழிநடத்தி கொண்டு போவேன், புரியுதுங்களா?
ஓகே ஓகே, எனக்கு புரியுது.
நீ ஆசைப்படுறதுக்காகலாம் எல்லாத்தையும் நான் மாத்திட்டு இருக்க முடியாது.
சரி சரி, நீங்க மாத்த வேண்டாம்.
ம்
காமராஜரை வந்து சினிமாக்காரன் தோக்கடிக்கல, அரசியல்வாதி தான் தோக்கடிச்சான் அப்படின்னு சொல்றாரு விஜய் தான் சொல்றாரு மாநாட்டில்.
ம் ம் யாரு? சரி. ம்
இப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, சினிமாக்காரனாலே வந்து நீங்க அவனுக்கு அரசியல் தெரியாது, அவன் தப்பானவன் கெட்டவன் நினைக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது.
ம்
சினிமாக்காரங்களும் நல்லவங்க தான், எங்களுக்கும் அறிவு இருக்குது, நாங்களும் உழைப்போம் பண்ணுவோங்கிறாரு. அதிலெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. இப்போ அந்த காமராஜரை தோக்கடிச்சது சினிமாக்காரன் இல்லை, அரசியல்வாதி தான் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ அந்த அரசியல்வாதியை தான் வந்து கெட்டவனா கட்டுறாரு. அந்த அரசியல்வாதி யாருன்னா அண்ணா.
ம்
அந்த அண்ணா போட்டோ வந்து நீங்க பெருசா போட்டுக்கிறீங்க வரலாறு திரும்புதுன்னு. இது எனக்கு வந்து முரண்பாடா தெரியுதுன்னு நான் கேட்குறேன்.
ரொம்ப சிம்பிள். அதான் சொல்றேன், காமராஜரை தோற்கடிக்க முடியும்ன்ற பொழுது அரசியல் களத்துக்குள்ள இவ்வளவு கெட்ட செஞ்ச திமுகவை தோற்கடிக்க முடியும்ன்றதான் பொருள்.
ம்
புரியுதுங்களா? அண்ணா இப்படி செஞ்சாருனாக்கா நீங்கள் அண்ணாவை குறித்து வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணும்போது நீங்கள் எல்லாரும் பொத்திக்கிட்டு இருந்த கேஸ் தானே.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அண்ணாவை குறித்து இன்னைக்கு வந்து அண்ணாமலை சொன்ன பொழுதும் சரி, பெரிய விமர்சனத்துக்குள்ளாகும் போது நீங்கள் யாருமே பேசணும் பொழுது உங்களுக்கு வரலாறு
இல்லை, அண்ணாமலை சொல்லும் போது அதிமுக மூத்த முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாரும் வந்து
திமுக பொத்திக்கிட்டு இருந்துச்சு. திமுக தான் சுத்தமாக பொத்திக்கிட்டு இருந்துச்சு.
இல்லை திமுக சைட்ல இருந்து பேசுனாங்க.
காட்டுங்க, நான் அன்னைக்கு காலத்தில் உட்காந்து எல்லாத்துக்கும் நான் பேட்டி கொடுத்துருக்கேன், எனக்கு தெரியும், காட்டுங்க.
ம்.
நீங்கள் கேளுங்க, ஏன்பா அமைதியை பொத்திட்டு உட்காந்தீங்கன்னா அங்கே கேளுங்க.
ஏன் அமைதியா இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
புரியுதா? இன்னைக்கு இந்த கேள்வி கேட்க சொன்னாங்கல்ல,
இல்லை, இப்ப இது திமுகவுடைய கேள்வி இல்லை, என்னுடைய கேள்வி.
இல்லை நான் சொல்றேன் தம்பி, இன்னைக்கு நீங்க கேட்குறீங்கல்ல அதே மாதிரி தம்பி எதற்கு திமுக சொல்லி கேட்டுச்சுன்னு சொல்ல தம்பி, இந்த நேரத்தில் அதை நான் ஞாபகப்படுத்துறேன்.
நீங்க என்ன சொல்றீங்க, திமுக கேட்கறாங்கல்லங்கிறீங்க. திமுக சொல்லி நான் கேட்கல.
அன்னைக்கு நீங்களாம் பொத்திட்டு தானே இருந்தீங்க.
ம்.
அண்ணாவுக்காக பேசக்கூடிய நபர்கள்லாம் அன்னைக்கு இன்னைக்கு பேசாம தானே இருந்தீங்க. நான் ரொம்ப சிம்பிளாக சொல்றது ஒன்று தான். அன்னைக்கு காமராஜரே தோற்கடிக்க முடிந்த பொழுது அரசியல் களத்தில் பொழுது இன்னைக்கு இவ்வளவு மோசமான ஆட்சி செஞ்ச திமுகவை தோற்கடிக்க முடியும்.
ம். ஓகே.
இன்னைக்கு திமுக நல்லாட்சி கொடுக்குது, உங்களால் மனசாட்சியை தொட்டு நீங்கள் கேட்டீங்களா, அதே மனசாட்சி தொட்டு ஒத்துக்க முடியுமா? உங்களுக்கு நல்லாட்சி மாதிரி தெரியுதா? நல்லாட்சி மக்கள் உண்மையாலுமே பெண்கள் குழந்தைகள்லேருந்து எல்லாருமே சாமானியன் வரைக்கும் ஒரு சுமூகமான ஒரு வாழ்க்கை வாழ முடியுது. இன்னைக்கு தேதி என்ன தம்பி? 5000 ரூபா கையில் மிச்சம் பிடிச்சி வச்சிருக்க முடிச்சா சாமானிய மனுஷனுக்கு? அந்த அளவுக்கு இருக்கா? அந்த அளவுக்கு வேலை வாய்ப்போ பொருளாதாரமோ இருக்குது. நல்லாட்சி நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ஒத்துக்கிட்டு போயிடுறேன். நான்
இல்லை சார், ஆட்சின்னு வரும்போது அதில் ஏகப்பட்ட குறைகள் இருக்க தான் சார் செய்யும்.
ஏகப்பட்ட குறைகள்ன்றது வேற தம்பி. பாமரனுடைய பேஸ் வாழ்க்கையில் சோறு சாப்பிட்றதுக்கே அவனுக்கு பிரச்சனையாக இருக்குல்ல.
ம்.
மாத கடைசியில் வரும்போது ஒரு 5000 ரூபா கையில் இல்லாத ஒரு நிலைமை ஏற்படுத்தலை. இன்னொன்று சில பேருக்கு 500 ரூபா கூட இல்லை தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கி ஊடகத்தில் வேலை செய்யக்கூடிய நபர்களுடைய ஜிபே எடுத்து பாருங்கள், அவன் எவ்வளோ பேலன்ஸ் வச்சுருக்கான்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் பெரிய லெவலில் கோடி கோடியாக கொள்ளடிக்கிறதை பற்றி கேள்வி எழுப்பக்கூடிய நேரத்தில் கேள்வி எழுப்புகிறோம். அதே சமயத்தில் சாமானியனுடைய வாழ்வாதாரத்தில் கை வைக்காத ஒரு சாதாரண ஒரு ஆட்சியை கூட கொடுக்க முடியலன்னும் பொழுது இதுக்கு தான் ஆட்சி மாற்ற வேண்டும்னு சொல்கிறது.
ம். அந்த ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக 26ல் தாவேக்காவனால நடக்கும்னு நீங்கள் நம்புறீங்களா?
நிச்சயமாக நடக்கும், கன்ஃபார்மாக.
கன்ஃபார்மா? தனிச்சா இல்லை கூட்டணி அமைச்சா?
நீங்கள் பாருங்கள்,
அது இன்னும் ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு இருக்கீங்க.
நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் தம்பி. 7 மாதத்துக்கு முன்னாடி எல்லா இதெல்லாம் சாத்தியமில்லாத கேள்வி. அரசியல் உங்களுக்கு தெரியும், அடுத்த நொடி எவ்வளோ மாற்றம் ஏற்படும் பாருங்க,
ம். அதனால தான் டவுட்டாகவே இருக்கு, அதிமுக கூட சேர்ந்துருவீங்களோன்னு.
பாருங்க தம்பி. நீ உன் கற்பனை எப்படி வேணா அவுத்து விடு தம்பி, திமுக கூட கூட சேர்ந்துருவாங்கன்னு சொல்லிட்டு திமுக சரி, ஒருவேளை திமுக வந்து காங்கிரஸ் வெளியில வந்துட்டா திமுக பிஜேபி சேர்ந்துருமா?
சரி, இல்லை இப்போ
பதில் சொல்லுங்க.
வாய்ப்பு இல்லை.
எப்படி சொல்ற நீ வாய்ப்பு இல்லைன்னு?
இல்லை, இப்போதைக்கு அவங்க வந்து பாஜகவை தான் எதிரியா அவங்க நிறுத்துறாங்கும் பொழுது
ஏன் வாய்ப்பு இல்லை? எப்படி வாய்ப்பு இல்லை தம்பி? நீ தானே சொன்ன இது வேணா மாறும், வாய்ப்பு இல்லைன்னா சொல்லவே கூடாது. நீ கற்பனை ஒரு கேள்வி கேட்டால் நான் ஒரு கேள்வி கேட்குறேன். அதிமுக வெளியே நான் அப்ப நான் பதில் சொன்னப்ப நீ ஏத்துக்கலையே, நான் பதில் சொன்னப்ப நீ ஏத்துக்கலையே, திரும்ப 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 அதை ஊதிக்கிட்டே உட்காந்துருந்தீங்க, உட்காந்து புல்லாங்குழல் வச்சு.
அதான் நான் பதில் சொல்லிட்டேனே இல்லை சார், அவங்களுக்கு பாலிடிக்ஸே வந்து
ஏன் நான் திரும்ப தான் சொல்றேன். இப்போ காங்கிரஸ் வெளியே வந்துருச்சு, சரிங்களா? திமுக உடனே வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்குமா சொல்லுங்க?
இல்லை சார், அவங்களுக்கு பாலிடிக்ஸே வந்து ஆன்டி பிஜேபியாக தான் இருக்கு.
<laughs> ஏற்கனவே கூட்டணி அப்ப திமுக வரைக்கும் பிஜேபி கூட்டணி வைக்கலையா?
அதனால அவங்க வைக்க மாட்டாங்க. முன்னாடி வச்சிருக்காங்க சார், அதெல்லாம் தெரியும்.
வச்சிருக்காங்கல்ல, இதுவும் நடக்கலாம்ல, நடக்கும் பாருங்க.
ம் ம் இப்போ எம்ஜிஆர் அவர்களை பற்றி மாநாட்டில் வந்து பெருமையாக பேசியிருந்தாரு. அவருடைய பாட்டெல்லாம் வந்து பாடி காட்டுறாரு. ஸோ ஏடிஎம்கே ஓட்டர்ஸை வந்து நம்ம பக்கம் இழுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கா விஜய்க்கு? இப்போ எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு பாருங்க, யார் கையில் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது மூலமா அவங்க ஆரம்பித்த கட்சி, அவ்வளோ பெரிய தலைவர் ஆரம்பித்த கட்சி இன்னைக்கு ஒருத்தரோட கையில் இருக்கு, அது அவ்வளோவா சரியில்லை, ஒரு மாதிரி பிளவுபட்டு வேற மாதிரி இருக்கு. ஸோ நான் வந்து எம்ஜிஆரை மதிக்கிறேன், ஸோ நீங்களாம் என் பக்கம் வந்துருங்க அப்படின்னு இழுக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி அது.
சரி, இப்போ நீங்கள் கேட்டீங்க, நான் இப்போ அதே மாதிரி நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லிடுங்க. பிஜேபி வரும், பிஜேபி ஓட்டை மட்டும் தான் டார்கெட் பண்ணுதா? நான் கேட்டதுக்கு பதில் நம்ம அப்படியே போயிடலாம்.
இல்லை, அப்படிலாம் இல்லை, எல்லார் ஓட்டையும் டார்கெட் பண்ணுவாங்க.
அதிமுக
முக்கியமாக ஏடிஎம்கே ஓட்ஸை டார்கெட் பண்ணுறாங்க அவங்க.
அதிமுக வெறும் அதிமுக மட்டும் தான் டார்கெட் பண்ணுதா?
இல்லை, எல்லார் ஓட்டையும் டார்கெட் பண்ணுவாங்க.
திமுக வெறும் திமுக ஓட்டை மட்டும் தான் டார்கெட் பண்ணுதா?
இல்லை
ஆப்வியஸ்லி அப்போ ஒரு அரசியல் கட்சினா எல்லாரும் எல்லா ஓட்டையும் டார்கெட் பண்ணுவாங்க.
இல்லை, அது தப்புன்னுலாம் நான் சொல்ல வரல, அப்படியே ஆமாவான்னு கேட்டேன்.
அவ்வளோதான், அவ்வளோதான். எல்லாரும் எல்லாத்தையும் டார்கெட் பண்ணுவாங்க தம்பி. இப்படி நம்ம பொதுப்படையாக மக்கள் மத்தியில் வைக்கிறோம், அவ்வளோதான்.
நீங்கள் ஒரு இஸ்லாமியராக இன்னைக்கு தவெக வந்து ஆதரிக்கிறீங்க. ரொம்ப நாட்களாக திமுகவுக்கு எதிராக இருக்க கட்சிகள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த பாஜக பூச்சாண்டி காமிச்சு காமிச்சு சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகளை வந்து அப்படியே கொத்தா வந்து திமுக எடுத்துடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்குமே தெரியும், இஸ்லாமிய சொந்தங்கள் நிறைய பேர் வந்து திமுகவுக்கு வந்து வாக்களிச்சிடுறாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு இஸ்லாமியராகவும் ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டு குடிமகனாகவும் சொல்லுங்கள், எதற்காக வருகிற தேர்தலில் தவெகவை ஆதரிக்கணும், தளபதி விஜய் வந்தால் இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புறேன் அப்படின்னு நீங்கள் மக்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
இஸ்லாம் மார்க்கம் போதித்ததே அதான் போதிச்சிருக்கு. கொடுங்கோல் ஆட்சியாளன் பக்கம் நிற்காதீங்க. மக்களை கொன்று குவிக்கக்கூடிய, மக்கள் மீது வரிச்சுமையை, இதுவும் குரானில் இருக்குது, மக்கள் மீது அதிகமான வரியை ஏற்றி மக்களை வந்து கொல்லக்கூடிய, மக்களை பரிதவிக்கக்கூடிய ஆட்சியாளன் பக்கம், கொடுங்கோல் ஆட்சி பக்கம் நிற்காதீர்கள்.
ம்
இப்போ நிற்கலை. ஒரு சரியாக ஒரு பெரிய வருமானத்தை விட்டுட்டு மக்களுக்கு நல்ல செய்யணும்னு வரக்கூடிய அந்த சிந்தனை எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால் வந்து நிற்கிறோம். நிச்சயமாக நாளைக்கு இந்த மாதிரியான தவறுகள் நடக்காத வண்ணம் வந்து ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பதற்காகத்தான் இதை சம்பாத்தி இதை அரசியலை பிளப்புவாத அரசியலாக வைத்துக்கொண்டு இன்றைக்கி எல்லாருமே நடந்து கொண்டு பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை விட்டு விட்டு இன்றைக்கி அரசியலுக்குள்ள தளபதி விஜய் அவர்கள் வந்திருக்காங்க.
ம்
பொழுது அந்த கோட்பாடு பிடிச்சிருக்கு, அதுக்காக தான் அவர்களோட நிற்கிறோம்.
இப்போ பொதுவாக கட்சிகள் வந்து நாங்கள் ஜெயிச்சு வந்தோம்னா இது இது பண்ணுவோம் அப்படின்னு ரொம்ப தெளிவாகவே இந்த ஆட்சி வரைவு இதெல்லாம் வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் ரெண்டாவது மாநாட்டில் பேசும்பொழுதுமே வந்து நான் அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படின்னு அப்படிலாம் வந்து என்னால் ரொம்ப பின் பாயிண்ட்டாக சொல்ல முடியாது, நான் வந்தால் சில நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பின் பாயிண்ட்டாக ஒவ்வொரு கட்சிகளும் புக்கு மாதிரி அடித்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி கொடுக்காம இன்னுமே வந்து ஒரு மேம்போக்கா நான் வந்தால் நல்லது நடக்கும், நான் வந்தால் ஊழல் இருக்காது, நான் வந்தால் சாதி கொடுமை இருக்காது, இந்த மாதிரி வெளிப்படையாக பேசுறதுன்னு இருக்குல்ல, ஒரு மேம்போக்கா பேசுறதுனால மட்டுமே மக்கள் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
திமுக அதிமுக எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கொடுத்துட்டாங்களா இப்போ? அப்போ அந்த
ஆனால் மேனிஃபெஸ்டோ கொடுக்கறதுக்கு முன்னாடியே பேச்சுக்கள்ல ஒன்று ரெண்டு சொல்லிடுவாங்க, நாங்கள் இந்த வாக்குறுதி கொடுத்துருவோம், இது பண்ணிடுவோம். அப்புறம் மேனிஃபெஸ்டோவா வந்து ஃபுல்லாக கொடுப்பாங்க, சொல்லுவாங்க இன்னும் கொஞ்ச நாள்.
இப்போ திமுக சரி, இப்போ திமுக சொல்ல ஆரம்பிச்சிருச்சா? ஆ, திமுக மட்டும் இன்னும்
இல்லை மாற்றம்னு வர்றவங்க ரொம்ப வேகமாக முன்னாடி சொல்லிடணுங்கிற நான்.
இப்போ இதுதான் சிக்கல், இதுதான் சிக்கல்.
இல்லை அதிமுக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோ.
புரியுதா உங்களுக்கு? ஆட்சியில் இருக்க நபராலேயே 200 தாண்டி 230 இருங்க இருங்க
இல்லை ஆனால் அதிமுக சொல்லிடுறாங்க சார், நாம் தமிழர் சொல்லிடுறாங்க சார்.
இரு தம்பி, 234 தொகுதி மீண்டும் நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்லக்கூடிய திமுகவே இன்னும் அதை குறித்து பேசலை. சரிங்களா? நாங்கள் அதுக்கான திட்ட வடிவமைச்சிருக்க, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலாம் ரெடி ஆகிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரம் வரும்,
அப்போ மற்ற கட்சிகள் கொடுப்பது போல ஒவ்வொரு இஷ்யூக்கும் தனித்தனியாக இது இப்படி தவெக ஆட்சிக்கு வந்தால் கையாளப்படும்னு கிளியராகவே கொடுத்துருவாங்க.
கொடுப்பாங்க.
நன்றி.
நன்றி.